ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு ஆவடி. வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து அல்லது அதனை நமக்கு சொந்தமாக்கி ஜெபிப்போம். இன்றைக்கு ஐந்தாவது நாள். இந்த நாளுக்குரிய தனி நபருக்கான வாக்குத்தத்தம் யோசுவா ஒன்று ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். தேவன் தந்த இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு சொந்தமாக்கி ஜெபிப்போம். எதை குறித்தும் திகையாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவன் நாம் போகுமிடமெல்லாம் நம்மோடே கூட இருக்கிறார் என்ற இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்தி நாம் ஸ்தோத்தரிப்போம். ஆமேன்.